மாநில அரசின் வரி வருவாயில் வணிக வரித்துறை வாயிலாக எழுபத்து ஒன்று புள்ளி ஆறு சதவீதமும் பதிவுத்துறை வாயிலாக பதினைந்து புள்ளி நான்கு சதவீதமும் பெறப்படுகிறது. அரசின் மொத்த வருவாயில் எண்பத்தி ஏழு சதவீதம் ஈட்டித்தரும் துறைகளாக வணிக வரி மற்றும் பதிவுத்துறைகள் உள்ளது என்று அமைச்சர் மூர்த்தி கூறியுள்ளார். அத்துடன் முந்தைய பத்து ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் வணிக வரித்துறை மொத்தமாக ஈட்டிய வரி வருவாய் ஆறு புள்ளி எட்டு ஏழு லட்சம் கோடி ரூபாய். ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இதுவரை ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் கோடி ரூபாய் வருவாயை வணிக வரித்துறை ஈட்டியுள்ளது. பதிவுத்துறையில் பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் ஈட்டப்பட்ட மொத்த வருவாய் எண்பத்து எட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய். ஆனால் திமுக ஆட்சியில் இதுவரை எழுபத்து இரண்டாயிரத்து நான்கு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்றும் கடந்த நான்கு ஆண்டுகளில் வணிக வரித்துறையும் பதிவுத்துறையும் சேர்ந்து மொத்தமாக ஐந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் வருவாயை ஈட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளது என்றும் கூறியுள்ளார். கட்டுமான தொழிலாளர் நலநிதி என்ற பெயரில் ஆண்டுக்கு எண்ணூறு கோடி ரூபாய் வசூலாகியும் புதிய திட்டங்கள் எதையும் செயல்படுத்துவது இல்லை என்று கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் மீது புகார் கூறப்படுகிறது. தற்போதைய நிலையில் தமிழகத்தில் இருபது லட்சம் பேர் கட்டுமான தொழிலாளர்களாக உள்ளனர். இவர்களுக்கான சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்த கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டில் துவக்கப்பட்டது. இதற்கு நிதி ஆதாரத்தை ஏற்படுத்துவதற்காக சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அதன்படி ஒவ்வொரு கட்டுமான திட்டத்திற்கும் அனுமதி அளிக்கும் போது அதன் மொத்த மதிப்பில் ஒரு சதவீத தொகையை கட்டுமான தொழிலாளர் நல நிதியாக செலுத்த வேண்டும். கட்டுமான திட்ட அனுமதி வழங்கும் துறைகள் இதற்கான வங்கி வரைவோலையை பெற்று சம்பந்தப்பட்ட வாரியத்திற்கு அனுப்ப வேண்டும். இந்த வகையில் ஆண்டுக்கு எழுநூற்று ஐம்பது முதல் எண்ணூறு கோடி ரூபாய் கட்டுமான தொழிலாளர் நல நிதியாக நல நிதியாக வசூலாகிறது. ஆனால் இதில் மிக குறைந்த அளவு தொகை மட்டுமே நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து கட்டட அமைப்பியல் பொறியாளர் பி பாலமுருகன் கூறும்போது, நல்ல நோக்கத்தில் கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தை துவக்கி அதற்கான நிதி ஆதாரத்தை அரசு ஏற்பாடு செய்தது. இதனால் வேறு எந்த வாரியத்திலும் இல்லாத அளவுக்கு அதிக தொகை இந்த வாரியத்தில் மட்டுமே வசூலாகிறது. தற்போதைய நிலவரப்படி ஆண்டுக்கு எண்ணூறு கோடி ரூபாய் வரை வசூலானாலும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஆண்டுக்கு இருநூறு கோடி ரூபாய் அளவுக்கே நலத்திட்டங்களுக்கு செலவு செய்யப்படுகிறது. மீதி தொகை என்னவாகிறது என்பதே தெரியவில்லை என்று கூறியுள்ளனர்.
மகளிர் விடியல் பயணம் வாயிலாக நான்கு ஆண்டுகளில் அறுநூற்று எழுபத்தைந்து கோடியே தொன்னூற்று எட்டு லட்சம் பேர் பயணம் செய்துள்ளதாகவும், இதனால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதம் ஆயிரத்து இருநூறு ரூபாய் மிச்சமாகிறது என்றும் ஒரு தனியார் நிறுவனம் நடத்திய சர்வேயில் தெரியவந்துள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து ஆறு கோடி ரூபாயை ஒதுக்கி மூன்றாயிரம் புதிய பேருந்துகள் வாங்க உத்தரவிட்டதில் ஆயிரத்து இருநூற்று பத்து பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு மூன்றாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்பட உள்ளன. போக்குவரத்து ஊழியர்களுக்கான புதிய ஊதிய ஒப்பந்தம் குறித்து பல கட்ட பேச்சு நடந்துள்ளது. சட்டசபை கூட்டம் முடிந்த பின் நடக்கும் பேச்சில் இறுதி செய்யப்படும் என்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். ஆனைமலை ஆறு நல்லாறு திட்டம், பாண்டியாறு பொன்னம்புழா திட்டம் குறித்து பேச கேரளாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளோம். ஆனால் கேரளா மெத்தனமாக உள்ளது என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். டாஸ்மாக் முறைகேடு புகார் தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதம் அல்ல என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பான விவாத முடிவில் நீதிபதிகள் கூறிய தீர்ப்பில், அமலாக்கத்துறை நடத்திய சோதனை தேச நலனுக்கானது. சோதனையின் போது டாஸ்மாக் ஊழியர்களை நள்ளிரவில் வீட்டுக்கு அனுப்பியது ஏற்கத்தக்கதல்ல. அமலாக்கத்துறை சோதனை அரசியல் உள்நோக்கம் கொண்டதா என்பதை விசாரிக்க முடியாது. எங்கள் முன் உள்ள ஆவணங்களை அடிப்படையாக வைத்து மட்டுமே விசாரணை நடத்த முடியும். அதன்படி டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதம் அல்ல. தொடர்ந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தங்கள் விசாரணையை தொடரலாம். தமிழக அரசு டாஸ்மாக் நிர்வாகம் தொடர்ந்த மனுக்களை தள்ளுபடி செய்கிறோம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதலிடம் வகிப்பதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். கடந்த நிதியாண்டில் ஒன்பது புள்ளி ஐந்து ஆறு பில்லியன் டாலர் மதிப்பிலான மின்னணு பொருட்கள் தமிழகத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாகவும், நாட்டின் ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் தமிழகத்தின் பங்களிப்பு முப்பத்து இரண்டு புள்ளி எட்டு நான்கு சதவீதம் என்றும் அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். சைவ வைணவ சமயங்களையும் பெண்களையும் இழிவுபடுத்தும் வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுக்க நீதிமன்ற பதிவுத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வருமானத்திற்கு அதிகமாக மூன்று கோடி ரூபாய் சொத்து சேர்த்த வழக்கில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை ஆறு மாதங்களுக்குள் விசாரித்து முடிக்க வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளது.
சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தவும் அதற்கான நிலங்களை கையகப்படுத்தும் பணிகளுக்கும் தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதை அடுத்து அங்கு சுற்றுலா பயணம் செல்ல மேற்கொள்ளப்பட்ட முன்பதிவுகளில் தொண்ணூறு சதவீதம் ரத்தாகிவிட்டதாக டெல்லியில் உள்ள சுற்றுலா ஏற்பாட்டு நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.